ஆயிரக்கணக்கான இதழ்கள் தோன்றி மறைந்து கொண்டு இருந்தாலும் இவற்றின் வலியுறுத்தல் வேறு வேறாக இருப்பினும் முக்கியத்துவம் சிறிதும் குறையவில்லை. சிற்றிதழ்களின் ஆசிரியர்கள் வணிக இதழ்களை மாற்றங்களை பேணாமல் மரபுகளையும் கலாச்சாரங்களையும் மக்களிடையே கொண்டு செல்கின்ற ஊடகங்களாகவே கருதுகின்றனர். இது அமெரிக்காவில் இருக்கிறது. சிற்றிதழ்கள் வந்துட்டு முன்பே குறிப்பிட்ட புதிய திறனாளிகளை அந்த இலக்கிய உலகுக்கு அறிமுகப்படுத்துகிறது. சோதனை முயற்சிகளையும் மேற்கொள்கிறது. குறிப்பிட்ட அந்த சோதனை முயற்சிகள் குறிப்பிட்ட வாசகர் வட்டத்தை அடைவதற்கு உதவி செய்கிறது. அமெரிக்க நாட்டின் எழுத்தாளர்கள், திறனாய்வாளர்கள் அனைவரும் சிற்றிதழ்களில் தான் தங்களது முதல் படைப்புகளை வெளியிட்டுள்ளார்கள். காரணம், அமெரிக்க சிற்றிதழ்கள் எல்லாம் இலக்கியத்திற்கே முதன்மைத்தன்மை வழங்கின. அதிலும் கவிதைகளுக்குத்தான் அதிக இதழ்கள் வெளிவந்துள்ளன. இலக்கியத்துடன் அவ்வப்போது இலக்கியம் சாராதவர்களும் இணைந்து வந்துள்ளன. 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய சமூக அரசியல் இயக்கங்கள் எல்லாம் சிற்றிதழ்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மக்களிடையே கருத்துரி பெற்றவைகளாகும்.
அரேஞ்ச் பண்ணிட்டு நான் போனோடனே உங்களை அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க. அந்த அட்ரஸ் நான் அனுப்பிடுறேன்.
1960களில் சிற்றிதழ்களின் எண்ணிக்கை அதிகமான காரணத்தினால் பல்வேறு துறைகள் பற்றிய இதழ்கள் தோன்றலாயின. அமெரிக்க சமூகத்தில் கவனிப்பாரண்டு இருந்த பெண்கள், அமெரிக்க மக்கள், ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள், மாற்றுத்திறன் பெற்றவர்கள் போன்றோரின் சிக்கல்களில் சிற்றிதழ்கள் கவனம் செலுத்தி உலகுக்கு அறிமுகப்படுத்தியது. 1970களில் பிராந்திய இலக்கியங்கள் மற்றும் உலக இலக்கியங்களில் சிற்றிதழ்கள் தங்கள் கவனத்தை மீண்டும் செலுத்தியது. சிற்றிதழ்கள் சிறந்தவைகளை தேர்ந்தெடுத்து வாசகருக்கு வழங்குகிறது. அதேபோல அடுத்தது இங்கிலாந்தில் சிற்றிதழ்கள். சிற்றிதழ்களை இங்கிலாந்தில் வந்துட்டு மாற்று இதழ், ஆல்டர்னேட்டிவ் பீரியாடிக்கல் என்று அழைக்கின்றார்கள். இவை வெகு மக்கள் இதழ்களிலிருந்து பல வகைகளில் வேறுபடுகின்றன. முதலீடு, எண்ணிக்கை, வாசகர், படைப்பாளிகள், தொழில்நுட்பம், வெளியிடப்படும் இடம் என்று கூறலாம். வணிக இதழ்கள் பொருளீட்டும் நோக்கோடு செயல்படுவதால் ஒத்திசைவோடும் எதிர்ப்புகளை தவிர்த்தும் செயல்படுபவை. சிற்றிதழ்கள் எதிர்மறை கலாச்சாரத்திற்கு முதன்மை தரும் பொருட்டும் மாற்றங்களை பேணும் தன்மை கொள்வதாலும் மாற்றிதழ்கள் என்று அழைக்கப்படுகின்றன. திரைமறைவு இதழ்கள் என்ற ஒரு பிரிவு உண்டு. இதன் செயல்பாடுகள் அனைத்தும் இரவு நேரத்தில் இருப்பதால் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இவை தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் ஆதரவாளருடைய கொள்கைகள், நடவடிக்கைகள் போன்றவற்றை தெரிவிக்க இத்தகைய இதழ்கள் வெளிவருகின்றன. இவை புரட்சி, விடுதலை ஆகியவற்றுக்கு ஆதரவாகவும் வன்கொடுமை, மனித உரிமை மீறல் ஆகியவற்றுக்கு எதிராகவும் குரல் கொடுப்பவை. சிற்றிதழ்கள் என்றால் அவை கவிதைகளை தாங்கி வருவது என்ற எண்ணப்பட்டது. பின்னர் எல்லைகளை விரிவுபடுத்தி புதினம், சிறுகதை, நாடகம், கலை என பல துறை தகவல்களையும் வெளியிடலாயின.
சிற்றிதழ்கள் அறிஞர் பெருமக்களில் பலர் சிற்றிதழ்களின் வாயிலாகவே எழுத்துலகில் பெயர் பெற்று சிறந்து விளங்கினர். இவர்கள் பலர் சிற்றிதழ்களை தொடங்கி நடத்தியுள்ளார்கள். மு. வரதராசனார், க. அப்பாதுரையார், எஸ். வையாபுரி பிள்ளை, நாராயண துரைக்கண்ணன், ஜெயகாந்தன், சுந்தர ராமசாமி போன்ற சிறந்த இலக்கிய அறிஞர் பெருமக்கள் அனைவரும் சிற்றிதழ்களில் தங்களது படைப்புகளை வெளியிட்டுள்ளார்கள். இந்த அறிஞர் பெருமக்களில் மு. வரதராசன், அகிலன், பிரபஞ்சன், ஜெயகாந்தன், பொன்னிலன் போன்றோர் இந்தியாவில் வழங்கப்படும் உயரிய விருதான சாகித்ய அகாடமி விருதினை பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோலவே இங்கிலாந்து மற்றும் அமெரிக்க நாடுகளில் பெயர் பெற்ற எழுத்தாளர்கள் பலர் சிற்றிதழ்களை துவங்கி வெற்றிகரமாக நடத்தி இலக்கிய உலகில் தடம் பதித்துள்ளார்கள். எடுத்துக்காட்டாக Ezra Weston Lewis Pound, Robert Frost, Marianne Moore, H D. Ernest Hemingway, K L. Turnbull, T S. Eliot, Hart Crane, James Augustine, Aloysius Joyce போன்றவர்களை குறிப்பிடலாம். இவர்களில் தாமஸ் ஸ்டோன்ஸ் எலியட் 1948 ஆண்டில் இலக்கியத்திற்கான நோபல் பரிசினை பெற்றார். ஏர்னஸ்ட் மில்லர் ஹெமிங்வே 1954 ஆண்டில் நோபல் பரிசினை பெற்றார். சீமஸ் ஹீனி என்பவர் 1995 ஆண்டில் நோபல் பரிசினை பெற்றவர். தன்னை ஒரு சிற்றிதழாளர் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுவதாக சொல்லியுள்ளார். சிற்றிதழுடைய தாக்கம். சிற்றிதழின் வரைவால் கல்வி, சமூகம், பொருளாதாரம் மற்றும் அரசியல் ஆகிய துறைகளில் மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. கல்வியானது ஒரு குறிப்பிட்ட வகுப்பினருக்கு மட்டுமே உரித்தானது. அவர்கள் படிப்பதற்கு மட்டுமே அனுமதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் படிப்பதை மற்றவர்கள் கேட்கக்கூடாது. கேட்டால் அவர்கள் காதுகளில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றினார்கள். பெண்கள் நூல்களை தொடுவது பாவம் என்று கூறி கல்வி மறுக்கப்பட்ட காலம் உண்டு. கல்வியானது உயர்குடியினருக்கே மட்டுமே உரித்தானதாக இருந்தபோது வடமொழி கலந்து எழுதி வந்தனர். நீரை ஜலம் என்றும் மலர்களை புஷ்பம் என்றும் எழுதுவது உயர்வாக எண்ணப்பட்டது. இத்தகைய கொடுமைகளை சிற்றிதழ்கள் தகர்த்தெறிந்தன. இதழின் விலை மலிவாக இருப்பதால் அனைத்து தரப்பு மக்களும் வாங்கி படிக்க ஏதுவாகிறது. தகவல்கள் பரவலாக்கப்பட்டன. இதனால் மக்களிடம் கல்வி அறிவு பெருகியது, விழிப்புணர்வு அதிகமாகியது. சிற்றிதழ்கள் எளிய மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தமிழில் செய்திகளை வெளியிட்டது. இதன் மூலம் நல்ல Tamil மக்களின் வழக்கில் வர உதவியது. சமூக ஏற்றத்தாழ்வுகளை மக்களிடையே எடுத்துரைத்து அதற்கான தீர்வுகளை வழங்கி வந்தன. பெண் கல்வி, வேலைவாய்ப்பு, பெண்ணுரிமை போன்ற சிந்தையை தூண்டும் தகவல்களை மகளிர் சிந்தனை, செம்மலர் ஆகிய சிற்றிதழ்கள் மக்களிடையே பரப்பின. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மேல்நோக்கி சென்றாலும் அடித்தட்டு மக்களின் வாழ்நிலை, பொருளாதார நிலை ஆகியவற்றை குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏதுமில்லை. இதனை களைய பல்வேறு நலத்திட்டங்கள் அரசால் அறிவிக்கப்பட்டன. இதனை மக்களிடம் கொண்டு செல்வது சிற்றிதழ்களே. மகளிர் தன்னுதவி திட்டம் வெகு சிறப்பாக நடந்தேறி வருகிறது. இதனால் கிராமப்புற பொருளாதார வளர்ச்சி நிலை எட்டியுள்ளது என்று ஆய்வு தகவல் தெரிவிக்கின்றன.
சிந்தனையாளன், உண்மை, பெரியார் பிஞ்சு போன்ற இதழ்கள் அரசியலில் விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தின. இதனால் மக்கள் அரசியலில் பங்கெடுக்க வேண்டும், பெண்கள் நாடாளுமன்றத்தில் சட்டசபையில் உறுப்பினராகி நாட்டின் வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும். ஒரு நாட்டில் பெண்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் பங்கில்லை என்றால் அந்நாட்டின் பொருளாதாரம் பாதியாக குறைந்துவிடும். ஒரு பாதி ஆற்றல் வளர்ச்சிக்கு பயன்படாமல் வீணாகி விடுகிறது என்று கருதப்படுகிறது. முடிவு. வணிக இதழ்கள் ஒத்திசைவோடும் எதிர்மறை கலாச்சார தகவல்களை கண்டும் காணாமலும் வருபவை. சிற்றிதழ்கள் மக்களின் பார்வைக்கு வராதவற்றை வெளியிட்டு தங்களை கவனிக்கச் செய்கின்றன. புதிய படைப்பாளிகள் தன்னை சுற்றியுள்ள எழுத்தாளருக்கு வாசகர் வட்டம் அமைத்துக் கொடுக்கிறது. வாசகருக்கு புதிய படைப்புகளையும் படைப்பாளிகளையும் அறிமுகம் செய்கிறது. மக்களுக்கு தரமான தகவல்களை வழங்குவதில் தவறுவதில்லை. Tamil சிற்றிதழ்கள் இலக்கியங்களோடு சமயம், அரசியல், சமுதாயம், பொருளாதாரம், மொழி என அனைத்து துறைகளின் தகவல்களையும் தாங்கி வருபவை. அமெரிக்க மற்றும் இங்கிலாந்து நாடுகளில் சிற்றிதழ் என்றால் அவை இலக்கியத்தை, அதுவும் கவிதை இலக்கியத்தை மட்டுமே தாங்கி வரும் இதழாக கருதப்பட்டது. தற்போதைய நிலை மாறிவிட்டது. காலச்சூழலுக்கு ஏற்ப இதழ்களின் போக்கும் மாறுபடுகின்றன. எடுத்துக்காட்டாக 1960களில் ஆங்கில சிற்றிதழ்களின் எண்ணிக்கை பெருகவே பல்துறை தகவல்களையும் வெளியிடலாயின. இந்தியா, இங்கிலாந்து, அமெரிக்கா ஆகிய நாடுகளில் தோன்றிய அறிஞர் பெருமக்கள் பலர் சிற்றிதழின் வாயிலாகவே இலக்கிய உலகில் அறிமுகம் செய்யப்பட்டனர். மக்களாட்சி கோட்பாட்டில் இயங்கி வரும் நாடுகளில் சிற்றிதழ்களின் வெளியீடு அதிகமாக உள்ளன. குறிப்பாக உலக அளவில் அதிக எண்ணிக்கையில் சிற்றிதழ்கள் வருவது அமெரிக்கா, இங்கிலாந்து, இந்தியா. இந்தியாவில் குறிப்பாக தமிழகம் என்று சொல்லலாம். சமகால சிக்கல்கள் விவாதத்துக்குரிய தலைப்புகளை பதிவு செய்வது சிற்றிதழ்களே. எனவே சிற்றிதழ்களை சேகரித்து பாதுகாத்து வருங்கால ஆய்வாளர்களுக்கு வழங்க வேண்டியது நூலகர்கள் மற்றும் நூலகங்களின் கடமையாகும். The US Bill of Rights states to provide the full range of views on contemporary topics and issues to the library users. நூலகத்தை பயன்படுத்துவோருக்கு முழுமையான இதழ்களை பற்றிய தகவலோ நூல்களை பற்றிய தகவலோ வழங்க வேண்டியது நூலகர்களின் கடமை என்று கூறுகிறது US Bill of Rights. இதனை அமெரிக்க நூலக சட்டம் வலியுறுத்துகிறது. இன்று சிற்றிதழ்கள் எல்லாம் தனிநபர் முயற்சியாலும் சில மாநிலங்களில் கூட்டு முயற்சியாகவும்.